முதலாவது கேள்வி என்னென்னு கேட்டால், ஒரு சகோதரர் கேட்குறாரு, அதாவது இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு நேரலையில் பூமியின் மையப்பகுதி பூமத்திய ரேகையில் இருப்பதாக கூறினீர்கள். ஆனால் உண்மையில் பூமி போன்ற கோளத்தின் மையப்பகுதி அதன் மத்தியில் தான் இருக்கிறது. ஒரு பொருளுடைய மையப்பகுதி யாதெனில் எந்த ஒரு பகுதியிலிருந்தும் அதனுடைய மையப்பகுதிக்கு உள்ள தூரம் சமமாக இருக்கும். அதுதான் அதனுடைய மையப்பகுதி. பூமியின் மையப்பகுதி பூமிக்கு ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் அடியில் உள்ளது. பூமியில் உள்ள எந்த ஊரிலிருந்தும் இந்த மையப்பகுதி இந்த தொலைவில் தான் இருக்கும் தோராயமாக. மேற்பரப்புக்கு மைய அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. என்ன கேட்குறாருன்னு கேட்டால், காபத்துல்லாவை பற்றி அந்த கேள்வி. காபத்துல்லா வந்து பூமிக்கு மையத்தில் இருக்குது, பூமிக்கு நடுவு பகுதியாக இருக்கிறது என்று ஒரு வீடியோ பதிவும் சில எழுத்து வடிவிலான பதிவுகளும் முகநூலில் பரவி வந்தது. அதுக்கு பதில் சொல்லும்போது தான் நம்ம என்ன சொன்னோம்னு கேட்டால், பூமியுடைய மையப்பகுதின்னு சொல்கிறீங்களே, ஒரு உருண்டை இருக்குது பாருங்கள், உருண்டையில் பூமியுடைய மையப்பகுதின்னு எதை சொல்லுவீங்க? ஒரு உருண்டையான ஒரு பொருள் இருக்குன்னு சொன்னால் அதனுடைய மையப்பகுதின்னு எதை சொல்லுவீங்க? சொல்ல முடியாது. அதே நேரத்தில் வந்து அது சுத்துதுன்னு வைங்க, அந்த சுத்துகிற அடிப்படையை வைத்து வைத்தால் மையப்பகுதி வரும். சுற்றும் பொழுது ரெண்டு எல்லை வந்துடும். சுத்துதுன்னு சொன்னால் எந்த டைரக்ஷனில் சுற்றுகிறதோ அந்த சுற்றுவதற்கு அச்சு இருக்குது பாருங்கள், ரெண்டு இடம் இருந்தால் தான் மையத்தை கண்டுபிடிக்க முடியும். மையம்னு சொல்வதாக இருந்தால் ஒரு ஆரம்ப முனை இருக்க வேண்டும், அதனுடைய இறுதி முனை இருக்க வேண்டும். அந்த ரெண்டுக்கு நடுவில் இருக்கிறது மையம்னு சொல்லுவோம். சும்மா ஒரு உருண்டை கிடக்குன்னு வைங்களேன், ஒரு உருண்டை, ஒரு பந்து, ஒரு ஃபுட்பால் இருக்குன்னு சொன்னால் இதனுடைய மையப்பகுதி எது சொல்ல முடியாது. அது ஒரு டைரக்ஷனில் சுற்றுதுன்னு வைங்க, அப்படி சுத்துமையானால் அது சுற்றும் பொழுது ரெண்டு அச்சு தன்னால் வந்து சுற்றுனாலே அச்சு இருக்கும், மையப்பகுதி இருக்கும். அப்போ சுற்றும் பொழுது இந்த இந்த துருவம் அந்த துருவம் ரெண்டையும் வைத்து கொண்டு இதுக்கு நடுவில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமத்திய ரேகை தான் மையத்தில் இருக்கிறது. இங்கே வடக்கு வட துருவம்னு ஒன்று இருக்கிறது, தென் துருவம்னு இருக்கிறது. அது அந்த அச்சில் வந்து பூமி சுற்றுகிறது. அப்படி சுற்றுறது அடிப்படையாக வைத்து தான் மையத்தை சொல்லவும் முடியும். சுத்தாத உருண்டைக்கு வந்து மையம் சொல்ல முடியாது. இந்த அடிப்படையில் நீங்கள் சொல்கிற அந்த காபத்துல்லா என்பது பூமிக்கு நடுவில் இல்லை. அந்த பூமி எந்த மாதிரி சுழல்கிறதோ அந்த சுழற்சியை வைத்து பார்த்தீர்களேயானால் அந்த பூமத்திய ரேகை, இந்த நடு கோடு இருக்கு பார்த்தீங்களா பூமியில், அந்த கோட்டில் எது வரல, காபத்துல்லா வரல. அந்த சுற்று கோடு தான் அது வந்து மையமாக இருக்குது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்த தராது, பல லட்சக்கணக்கான புள்ளிகள் அதில் வரும். இப்படியெல்லாம் நம்ம விளக்கியிருந்தோம். இவர் என்ன கேட்குறாருன்னா, மைய ஒரு உருண்டைக்கு மையப்பகுதி என்பது இது இது இல்லையே மையப்பகுதின்னு ஒரு பூகோள விளக்கத்துக்கு போயிட்டார். அது அவர் சொல்கிற கருத்து அர்த்தம் சரிதான். அது அதாவது மையப்பகுதி என்று சொன்னது நம்ம எதை மையப்பகுதிங்கிறோம்? மேற்பரப்புடைய மையப்பகுதி. காபத்துல்லாவுடைய காபத்துல்லாவை பற்றி அவங்க சொல்லும் பொழுது பூமியுடைய மேற்பரப்புக்கு மையப்பகுதின்னு சொன்னாங்க பார்த்தீங்க, அதுக்கு தான் நம்ம பதில் சொல்கிறோம். அது பூமியுடைய மேற்பரப்புக்கு மையப்பகுதிங்கிறீங்களே, மேற்பரப்புக்கு மையப்பகுதி வராது. தட்டையாக இருந்தால் தான் இந்த எண்டை இந்த எண்டை வச்சு நடுவில் உள்ளதை என்ன செய்வோம், நம்ம மையப்பகுதின்னு சொல்லுவோம். அந்த அர்த்தத்தில் உள்ள மையத்துக்கு தான் விளக்கம் சொன்னோம். இவர் எதுக்கு விளக்கம் சொல்கிறாருன்னு கேட்டால், பூமி உருண்டை இருக்குல்ல, அந்த உருண்டைக்கு மையம் எதுன்னு கேட்டால் உள்ளக போகணும். பூமி உருண்டை இருக்கு பாருங்களேன், அது உள்ளே போனீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் ஒரு குச்சி, இந்த பக்கம் நடுவில் ரெண்டு சேரக்கூடிய இடம் இருக்குல்ல, அதுதான் பூமியுடைய மையப்பகுதி இப்படிங்கிற அர்த்தத்தை சொல்கிறாரு. அதுவும் சரிதான். ஆனால் நம்ம அதையே பேசணும். எந்த ஒரு உருண்டை எடுத்துக்கொண்டாலும் உருண்டையான ஒரு கோளாக இருக்குமேயானால் அதுக்கு மையப்பகுதி என்னன்னு கேட்டால் அந்த சுற்றளவை எடுத்துக்கொள்ளணும். அதனுடைய சுற்றளவு எவ்வளோன்னு எடுத்துக்கொள்ளணும். அந்த சுற்றளவை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், அதாவது ஒரு பன்னெண்டு அடி சுற்றளவு உள்ளது ஒரு பொருள் இருக்குன்னு வைங்களேன், ஒரு நூலை வச்சு இப்படி அளந்து பார்க்குறீங்க சுற்றளவை, அது பன்னெண்டு அடி வருது, உத்தேசமாக பன்னெண்டு அடி வருது. பன்னெண்டு அடி வந்துச்சுன்னு சொன்னால் அப்போ அதனுடைய குறுக்களவு எவ்வளவு என்றால் மூன்றில் ஒரு பங்கு தான் குறுக்களவு. பன்னெண்டு இருந்துச்சுன்னு சொன்னால் நாலு அடி தான் குறுக்களவு இருக்கும். இப்படி இங்கே குட் இங்கே ஓ இந்த வழியாக விட்டு இந்த வழியை எடுக்கிறதாக இருந்தால் மூன்றில் ஒரு பகுதி என்ன இருக்கும், குறுக்களவு இருக்கும். அப்போ நாலு அடி ஆச்சு. அப்போ மையப்பகுதி எங்கே இருக்கும்? ரெண்டு அடியில் இருக்கும். பன்னெண்டு அடி சுற்றளவு உள்ள ஒரு பொருளாக இருக்குமேயானால் அதனுடைய குறுக்களவில் போனீங்கன்னா மொத்தமாக நாலு அடி கிடைக்கும். அப்போ நாலில் பாதி ரெண்டு. இங்கேருந்து ஒரு ரெண்டு அடி தூரத்துக்கு போனீங்கன்னா அந்த மையப்புள்ளி தான் பூமியுடைய மையம். எந்த பக்கம் எடுத்தாலும் ஒரே தூரத்தை காட்டும். அந்த இடத்த பிடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் எப்படி பார்த்தாலும் ரெண்டு மீட்டர் ரெண்டு அடி தான் வரும். இதுதான் அவர் சொல்கிறார். அப்போ பூமியுடைய மையப்பகுதிங்கிறது அந்த மையத்தை நம்ம பேசலை. அவர் சொல்கிற காபத்துல்லா வந்து பூமிக்கு உள்ளே இருக்குதுன்னு சொல்லி அதுக்காக பேசிக்கிட்டு இருந்தோம். அவர் கேட்ட கேள்வி என்ன, அந்த சகோதரர் காபா பற்றி கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டால், பூமியுடைய மேலே இருக்கிற கண்ணுக்கு தெரிகிற பகுதி இருக்குல்ல, அதனுடைய மையப்பகுதி என்ன, அந்த அர்த்தத்துக்கு தான் நம்ம என்ன செய்கிறோம். அதனுடைய மையப்பகுதி என்பது உருண்டைக்கு வராது. உருண்டையான பொருளுக்கு வந்து இந்த இந்த இருக்க வாங்களேன், உருண்டை ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்துட்டார், இதுதான் அந்த உருண்டைன்னு வைங்களேன். இந்த உருண்டைக்கு வந்து எதையாவது நடுவுன்னு சொல்கிறதா இருந்தால் எங்கேருந்து ஆரம்பிப்பீங்க?
நடுவுன்னு சொல்கிறா இருந்தால் ஒரு ஆரம்பத்தை காட்டணும், ஒரு முடிவை காட்டணும். ஒரு ஆரம்பத்தை இங்கேருந்து ஆரம்பம் இந்த முடிவுன்னு சொன்னால் நடுவுன்னு சொல்லலாம். சும்மா உருண்டை, இதுக்கு எது நடுவு எது நடுவு கிடையாது, இதை சொல்ல இயலாது. நடுவுன்னு எப்போ சொல்லலாம்? இங்கே ஒரு கையை இங்கே வச்சுக்கிட்டு இப்படி சுற்றி விட்டீங்கன்னு வைங்க, இப்படி சுற்றணும்னு சொன்னால் இது இப்போ நடுவு சொல்லிட்டேன். ஏன்னா இங்கே சுற்றுதில் இந்த சுற்றி கொண்டிருக்கிற பூமிக்கு நடுவு எது அப்படின்னு சொன்னால் எங்கே சுற்றுவதற்கான அச்சு இருக்கிறதோ, இது ஒரு முனை இது ஒரு முனை, இப்படி சுற்றும் பொழுது இங்கே நடுவில் இந்த கோடு வருதுல, இப்படி சுற்றணும்னு சொன்னால் இந்த இந்த கோடு தான் மையப்பகுதி. சுழலுகின்ற உருண்டைக்கு மேற்பகுதியில் மையப்பகுதியை சொல்வதாக இருந்தால் அதை சொல்ல முடியும். இங்கேருந்து சமமாக அளந்துட வேண்டியது, இங்கேருந்து அளந்துட வேண்டியது, நடுவில் உள்ள இடம் மையப்பகுதி. இந்த மையம் ஒரு புள்ளியா, நிறைய புள்ளிகள், அந்த கோடு முழுசும் மையப்பகுதி தான், சுற்றிக்கிட்டே இருக்குல்ல. இப்படிங்கிறது நம்ம மேற்பரப்புடைய மையப்பகுதியை பற்றி பேசணும். அதாவது சும்மா இருக்கிற உருண்டைக்கு மையம் கிடையாது மேற்பகுதியில். சுற்றுற உருண்டைக்கு இப்படி சுற்றினா இங்கே மையம் வந்துடும், இப்படி சுற்றினா இங்கே மையம், இப்படி சுற்றுன்னு வைங்களேன் மையம் எங்கே ஆயிரும். என்ன மாதிரி சுற்றுகிறதோ சுற்றும் பொழுது வேகமாக சுற்றுது பாருங்க, அது மையப்பகுதி. போக போக குறைஞ்சிட்டே போயிடும். இந்த அச்சில் சுத்த சுத்தவே செய்யாது, இந்த அச்சில் என்ன இருக்காது, இந்த இந்த புள்ளியில் சுற்றுறதுல இருக்காது. அப்போ எங்கே வேகமாக சுற்றுற இடம் வந்து நடுப்பகுதி, அப்படியே குறைஞ்சிட்டே போகும். இந்த இடத்துல சுழற்சி இல்லாத ஒரு நிலை வரும். இப்படி வந்துச்சின்னு சொன்னால் தான் மையப்பகுதின்னு சொல்லி ஒன்றை தீர்மானிக்க முடியும். இந்த நடுக்கோட்டில் காபத்துல்லா இருக்குதா? இல்லை. இதுதான் நம்ம சொன்ன விளக்கம். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டால், இந்த உருண்டைக்கு ஒரு மையம் இருக்குது. எந்த உருண்டைக்கு மையப்பகுதி இருக்குது? என்ன மையப்பகுதி? இது உள்ளக்க போனீங்கன்னு வைங்க, இல்லை உள்ள உள்ள ஒரு இடத்துல ச அப்படி சொல்ல வேண்டியதில்லை, ரெண்டு அறுக்குறீங்க, இப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு உருண்டையை ரெண்டை சரி பாதி அறுக்குறீங்க, அறுத்துட்டு நீங்கள் அளக்குறீங்க, அளந்துட்டு எது நடுவில் வருதோ அந்த புள்ளியை வச்சு ஒட்டிட்டீங்கன்னு சொன்னால் அதுதான் மையப்பகுதி. அந்த புள்ளியை வச்சிங்கன்னா எந்த பக்கத்துலேருந்து அந்த புள்ளிக்கு போனாலும் சம தூரம் இருக்கும். ரெண்டடியா இங்கே இருந்தால் ரெண்டடி, இங்கே இருந்தால் ரெண்டடி, இங்கே இருந்தால் ரெண்டடி, இந்த மாதிரி வரும்ன்றது அவர் சொல்கிற கேள்வி கேட்குறவர் என்ன செய்கிறாரு, மையப்பகுதின்னு அதைத்தானே சொல்லணுங்கிறாரு. அது டாப்பிக்கே இல்லை, அது ஒரு வகையான மையப்பகுதி. அவங்க அந்த அந்த மையப்பகுதியை பற்றி நம்ம பேசவே இல்லை. காபத்துல்லாவை மையம்னு சொல்வதாக இருந்தால் நீங்கள் அந்த உள்ளுக்குள்ளே உள்ள மையத்தையா சொல்கிறீங்க? இல்லை. இந்த மையப்பகுதி என்ன செய்யணும்னு கேட்டால், எந்த ஒரு உருண்டைக்குமே என்ன செய்யலாம், மையப்பகுதியை கண்டுபிடிக்கிறதுக்கு உள்ளக்க போய் அறுத்துக்கிட்டு போக தேவையில்லை. இப்போ இருபத்தி நாலாயிரம் மைல் சுற்றளவு பூமின்னு வைங்க. பூமி இருபத்தி நாலாயிரம் மைல் சுற்றளவுன்னு சொன்னால் குறுக்களவு எவ்வளோ இருக்கும்னா எட்டாயிரம் இருக்கும். இருபத்தி நாலாயிரம் இருக்குல்ல, இங்கேருந்து ஒரு குச்சியை கூப்பிட்டு அடுத்த பகுதி கொண்டு போனீங்கன்னு வைங்க, அது எட்டாயிரம் இருக்கும், எட்டாயிரம் மைல் இருக்கும். மொத்தமாக சுற்றுனீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் வந்துடும். இருபத்தி நாலாயிரம் மைல் சுற்றளவாக இருந்தால் அதனுடைய குறுக்கு அளவு வந்து எட்டாயிரமாக இருக்கும். அப்போ எட்டாயிரத்தில் பாதி என்ன, நாலாயிரம். இங்கேருந்து ஒரு குச்சி ஒரு நாலாயிரம் அடி போயிட்டீங்கன்னு சொன்னால் மையப்பகுதி.
எந்த பகுதியிலிருந்து நீங்கள் நாலாயிரம் அடி உள்ளே கொண்டு போனால், ஒரு ஒரு ஓட்டை போட்டு ஒரு குச்சியை கொண்டு போனீங்க, இந்த கம்பியை கொண்டு போனால் அந்த நாலாயிரம் அடி எங்கே போய் சேருகிறதோ அந்த இடம்தான் மையப்பகுதி. வெளியே இருந்துக்கிட்டே கண்டுபிடிச்சிடலாம் மையப்பகுதியை. இந்த பொருளுடைய சுற்றளவை எடுத்து அதனுடைய குறுக்களவு மூணால் வகுத்து உள்ள ஒரு சொறி விட்டு அந்த அந்த பாதி அளவு கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னால் அது மையப்பகுதியுமாங்க. இது ஒரு அறிவியல் வழக்கம். இது வே இது வேறு வகையான விஷயம். இது இவர் கேட்குறது தப்பாக ஒன்றும் கேட்கல. ஆனால் நம்ம எதுக்கு மையப்பகுதின்னு சொன்னோம் அதை அவர் கவனிக்காமல் நினைஞ்சிருக்காரு, கேட்குறாரு. அதெல்லாம் நம்ம சொல்கிற எதுன்னு கேட்டால், பூமிக்கு மையத்தில் காபா இருக்குங்கிறீங்க, உருண்டையில் எப்படி மையத்தை கண்டுபிடிச்சிங்க? சுத்துறதை வச்சு நீங்கள் மையம்னு சொல்வீர்களே, ஆனால் சுத்துகிற அந்த மையத்து வ மைய வட்டத்தில் எது வரல? காபத்துல வரல. இதுதான் நம்ம சொன்னதே தவிர இவங்க சொல்கிற மையத்தை பற்றி நம்ம பேசவே இல்லை. அது காபத்துல்லா அதுக்குள்ளே போய் இருக்கவும் இல்லை. சரியா? இதுதான் அதுக்குரிய பதில்.